அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இதற்கு இதுதான் விடை என்று தலைப்பில் மாதிரி வினாத்தாள்கள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 24. முழுக்க முழுக்க அந்தாதி என்கின்ற வகையை சார்ந்த கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள்ப. சுவையான தகவல்களும் கூடவே இருக்கின்றன. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். தன் குருநாதர் வெள்ளி அம்பல தம்பிரானுக்காக நீரோட்ட யமக அந்தாதி பாடிய புலவர் யார்? துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள். அவர் பாடிய அந்த நீரோட்ட யமக அந்தாதி நூலின் பெயர் திருச்செந்தில் நீரோட்ட யமக அந்தாதி. நன்றாக கவனியுங்கள். யமக அந்தாதி அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. அதுல நீரோட்ட யமக அந்தாதி அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பாவும் மாவும் இல்லாத எழுத்துக்கள், இதழ் ஒட்டி பிறக்கின்ற எழுத்துக்கள் இல்லாது பாடுவதுதான் யமக நூல், நீரோட்ட யமகம். அந்தாதி அப்படின்னா நமக்கே தெரியும், ஒரு அடியில் ஒரு எழுத்து அல்லது ஒரு சீர், அதை அடுத்த அடியில முதலாவது எழுத்தாகவோ முதலாவது சீராகவோ கொண்டு பாடப்படுகின்ற நூல் தான் அந்தாதி. ஆக இந்த இரண்டு குறிப்புகள் இணைந்தது. அதே சமயத்துல பாடப்பட்ட நூல் திருச்செந்தில், திருச்செந்தூரில் இருக்கின்ற முருகப்பெருமான் மீது பாடப்பெற்ற நூல். சரி, இந்த குருநாதருக்காக அப்படின்னு சொல்லி சொன்னோம். அது என்ன அப்படின்னாக்க, துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் என்ன செய்றாரு, குருநாதருக்கு, அதாவது வெள்ளி அம்பல தம்பிரானுக்காக எல்லாரும் நிதி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொற்காசுகளை அவருக்கு கொடுக்கின்றார். அப்ப அவர் என்ன சொல்கின்றார் குருநாதர், எனக்கு என்னுடைய பகைவனை நீ வென்று விட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க திருச்செந்தூரில் இருக்கின்ற பகைவன். சரின்னு சொல்லி சிவபிரகாச சுவாமிகள் அந்த பகைவனிடம் சென்று கேட்கின்றார். அவன் என்ன கூறுகின்றான், எனக்கு 30 யமக பாட்டு பாடி கொடு அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி அவர் திருச்செந்தூர் மேல இந்த அந்தாதி நூலை 30 பாடல்களை பாடுகின்றார். அவனை அடிமையாக்குகின்றார். அவனை கொண்டு வந்து தம் குருநாதரிடம் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். அதன்படி பாடப்பட்டதுதான் இந்த நூல். சரிங்களா? அடுத்து முத்துசாமி பிள்ளை மீது காதல் பிரபந்தம் பாடிய புலவர் யார்? அழகிய சொக்கநாத பிள்ளை. அந்த நூலின் பெயர் சிங்கார கவிதா மஞ்சரி.
பன்னத்து அந்தாதி இயற்றப்பட்ட காலம் பொது ஆண்டு 650 முதல் 710 என்று குறிப்பிடும் தமிழ் அறிஞர் யார்? மு. அருணாசலம் அவர்கள். அதாவது அருணாசலம் அவர்கள் தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூல் ஒவ்வொரு நூற்றாண்டாக வரையறுத்து நூல்கள் எழுதியிருக்கின்றார்ப்பா. அதன்படி 16ஆம் நூற்றாண்டு நூலில் இந்த குறிப்பினை அவர் தருகின்றார். சரிங்கம்மா, இந்த நூல் நம்ம பார்க்க முடியுமா? மு. அருணாசலம் அவர்களுடைய தமிழ் இலக்கிய வரலாறு கொண்ட தனி பதிவு ஒரு பிளேலிஸ்டே இருக்குங்கப்பா. மு. அருணாசலம் தமிழ் இலக்கிய வரலாறு ஒவ்வொரு நூற்றாண்டு வாரியாக ஒவ்வொரு நூலிலும் என்னென்ன கருத்துக்களை கூறியிருக்கின்றார் என்று மாதிரி வினாத்தாளும் கொடுத்திருக்கின்றோம். அவருடைய கருத்துக்கள் கொண்ட பதிவுகளும் கொடுத்திருக்கின்றோம்ப்பா. அதே சமயம் அட்டவணை என்கின்ற இணைப்பை இணைக்கின்றேன். அதிலும் அவருடைய கருத்துக்கள் இடம்பெறுகின்ற அட்டவணையாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல்களும் இருக்கின்றனப்பா. சரிங்களா, அதை பாருங்க. அடுத்ததாக சக்கரத்தை கண்டு மலர்தல், வெண்சங்கை கண்டு குவிதல் என்று தாமரை இருநிலைகள் குறித்து பாடிய புலவர் யார்? பேயாழ்வார். அந்த நூலின் பெயர் மூன்றாம் திருவந்தாதி. ஆமா, அது என்னங்கம்மா சக்கரத்தை கண்டு மலர்தல், வெண்சங்கை கண்டு குவிதல்? அதாவது திருமாலின் மீது இந்த அந்தாதி நூலை பாடுகின்றார். திருமாலினுடைய சக்கரத்தை கண்டு திருமாலினுடைய உந்தியிலிருந்து தாமரை மலர் இருக்கும், பார்த்திருப்பீங்க நீங்களே. அந்த மலரானது அவர் திருமாலினுடைய கையில இருக்கின்ற சக்கரத்தை கண்டு மலரு தான். அதே சமயம் இன்னொரு கையில அவர் வைத்திருப்பார் வெண்சங்கு. அந்த வெண்சங்கை கொண்டு அது குவிகின்றது என்று அவர் பாடியிருப்பார்ப்பா. இது முக்கியமான வினா, பார்த்து கொள்ளுங்கள்ப்பா. கிட்டத்தட்ட ஒரு 6-7 தேர்வுல இந்த வினா இடம்பெற்றிருக்கின்றது. PGTRB மற்றும் UGC net தேர்வெல்லாம் வந்திருக்கு. ஏக சந்த கிரகி என்ற சிறப்பு பெயர் பெற்ற புலவர் யார்? மாம்பழக்கவி சிங்க நாவலர். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? ஏக சந்த கிரகி, கிரகினா புரிந்து கொள்ளுதல் அர்த்தம், ஈர்த்து கொள்பவர் என்று அர்த்தம். ஏகம் என்றால் ஒன்று என்று பொருள். மாம்பழக்கவி சிங்க நாவலர் அவர்களுக்கு சின்ன வயதிலேயே அம்மை நோய் வார்த்தையினால கண் பார்வை பறிபோயிற்று. அதாவது காதால் கேட்கின்ற திறம் உண்டு அவருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவை சொன்னாலே போதும், காதில் அதனை வாங்கி கொண்டு அதனை உடனே வெளிப்படையாகவும் எடுத்து கூறுகின்ற திறம் படைத்தவர். அதனால் தமிழ் அறிஞர்கள் அவருக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பெயர் கொடுத்தார்கள். விலங்குகள் பேசுகின்ற மொழியை உணரும் ஆற்றல் பெற்ற நாயனார் யார்? சேரமான் பெருமாள் நாயனார். அதனால் அவருடைய சிறப்பு பெயரே பார்த்தீங்கன்னாக்கா கழறிற்று அறிவார். கழறிற்று அப்படின்னாக்கா விலங்குகளோடு குறிக்கிறது, அறிவார்னா உணர்ந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி. இவருடைய இயல்பான பெயர் என்ன? மாக்கோதையார். இவரை பற்றிய குறிப்பை நம்ம ஏற்கனவே பக்தி இலக்கியம் இப்ப 4-5 நாட்களுக்கு முன்னால் போட்ட பதிவில் நம்ம பார்த்திருப்போம்ப்பா. சரிங்களா? சுந்தர பெருமாளோடு அவர் பயணம் கொண்ட அந்த நிகழ்ச்சியினை நம்ம பதிவாக கொடுத்திருக்கின்றோம்.
அரங்கனை பாடிய வாயால் குரங்கனை பாடேன் என்ற பாடல் இயற்றம் படுத்த புலவர் யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அதாவது அவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார்ட்ட வந்து அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா திருவரங்கர் தான் வந்து பாடுவார், வேற யாரையும் அவர் பாட மாட்டார். அதனால அவங்க என்ன செய்றாங்க, அந்த அதாவது திருமலை வாசன், அதாவது திருமலையில் இருக்கின்ற பெருமாள் மீது பாடல் பாடுமாறு அவரை கூறுகின்றனர். அவர் என்ன சொல்றாரு, அந்த திருமலையில வந்து குரங்கு அதிகமா இருக்கும், அதனால நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கின்றார். அதான் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சரிங்களா? அடுத்து இறைவனை தாயின் உரிமையோடு தூற்றுவதும் போற்றுவதுமாக பாடல் கொண்ட அந்தாதி நூல் எது? அற்புத திருவந்தாதி. பாடியவர் காரைக்கால் அம்மையார். அது என்னாகுமா, அவர் வந்து சிவபெருமானை வந்து தாயினோட உரிமையோட நீ வந்து என்ன வந்து பார்த்துக்க மாட்டியா, கேட்க மாட்டியா, எனக்கு உதவ மாட்டியா அப்படிங்கிற ஒரு தாயின் உரிமையோடு அவர் கேட்கின்றார். அதற்காக தூற்றுவது போன்று. அதே சமயத்துல இந்த பார் உன்னை நான் சரணடைந்து விட்டேன், எனக்கு இனிமே கவலையே கிடையாது என்று அவர் போற்றுவது. ஆக இந்த மாதிரியான அமையும் பாடல்கள் கொண்ட நூல் தான் வந்து அற்புத திருவந்தாதி. இதையும் நீங்க பார்த்துக்கோங்கப்பா. சரிங்களா? அடுத்து அருணகிரிநாதரின் பாடல்களில் ஆர்வம் கொண்டு அவற்றை சேகரித்து 2 தொகுதிகளாக வெளியிட்ட நீதிபதி யார்? வ.த. சுப்பிரமணிய பிள்ளை என்பவர். சரிங்களா? அதாவது அருணகிரிநாதருடைய பாடல்கள் திருப்புகழ் முதற்கொண்டு அந்த பாடல்கள்லாம் பாடி மனம் லயித்து போகின்றது வ.த. சுப்பிரமணிய பிள்ளை அவர்களுக்கு. அவர் நீதிபதியாக இருப்பவர். அதன் பிற்பாடு என்ன செய்கிறார், அருணகிரிநாதருடைய ஒவ்வொரு பாடல்களையும் அவர் என்ன செய்கின்றார், எடுத்து ஏடுகளில் இருப்பது தமிழ்நாடு முழுவதும் தென் பக்கம் அதுவும் முழுவதும் சுற்றுப்பிரயாணம் செய்து ஒவ்வொரு கையேட்டில் இருப்பது, பிறர் சொல்ல கேட்டது, அவற்றையெல்லாம் திரட்டி ஒவ்வொன்றையும் நூலாக அவர் அச்சு வடிவில் கொண்டு வருகின்றார்ப்பா. அதன்படி கொண்டு வரும்போது ஒரு நூலை வந்து அதாவது சரியாக முதல் பதிப்பு கொண்டு வந்திருக்கின்றார். இரண்டாவது பதிப்பு 1901 அவர் கொண்டு வருகின்றார். குறிப்பாக திருப்புகழ். அதன் பிற்பாடு பார்த்தோமானால் அவருடைய மகன் வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் அந்த நூலுடைய அடுத்த பிரதிகள்லாம் அவர் கொண்டு வந்து சேர்க்கின்றார்ப்பா. அந்த மாதிரியான ஒரு புலவர் வாத்த சுப்பிரமணிய பிள்ளை. அந்தாதி வகை செயலை இயற்றுவதற்கு உரிய யாப்பு வகை இது வெண்பா அல்லது கட்டளை கலித்துறை. வெண்பான்றது இயல்பானது, கட்டளை கலித்துறை என்பது அகத்துறை பாடல்களில் அமைந்திருக்கின்ற பாடப்படுகின்ற பாவகை என்று நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அடுத்து நிலையாமை பற்றிய கருத்து எந்த அந்தாதி நூலில் அதிகமாக இடம்பெறுகின்றது? நான்முகன் திருவந்தாதியில் இடம்பெறுகின்றது. பாடியவர் திருமழிசை ஆழ்வார். இதுவும் பார்த்துக்கோங்க, அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா.
அடுத்ததாக கம்ப ராமாயணத்தை திருவரங்கத்தில் அரங்கேற்றுவதற்காக பாடிய நூல் எது? அதாவது கம்பர் வந்து ராமாயணத்தை வந்து திருவரங்கத்துல அரங்கேற்றணும் அப்படிங்கிறார். அதுக்காக ஒரு நூல் பாடுகின்றார். அந்த நூலின் பெயர் சடகோபர் அந்தாதி. அது என்னங்குமா, அதாவது ராமாயணத்தை வந்து திருவரங்கத்துல அரங்கேற்றணும் அப்படிங்கிறாரு. எல்லாரும் மறுக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. அப்ப கம்பருடைய கனவுல வந்து பெருமாள் தோன்றி சடகோபர் மீது பாடல் எழுத நினைத்தாயோ, செய்யுள் இயற்ற நினைத்தாயோ அப்படின்னு சொல்லி அவருடைய கனவுல வந்து கேட்கின்றார் பெருமாள். உடனே அவர் என்ன செய்கின்றார், சடகோபர் அந்தாதியினை பாடுகின்றார். அதன் பிற்பாடு ராமாயணம் அரங்கேற்றுவதற்காக அந்த அனுமதி கிடைக்கின்றது. ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்கின்றார். அம்மா இதுல இன்னொரு கூடுதல் செய்தி அப்படின்னாக்கும், சடகோபர் அந்தாதிக்கு அப்புறம்தான் வந்து ராமாயணம் வந்து அரங்கேற்றப்பட்டது என்கின்ற தகவலையும் நாம் பெற முடிகின்றதுங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக கலைமகளை போற்றி பாடப்பெற்ற அந்தாதி நூல் இது சரஸ்வதி அந்தாதி. பாடியவர் கம்பர். சிதம்பரநாதர் பள்ளு பிரபந்தம் எழுத தொடங்கி முடிக்க இயலாமல் யாரிடம் எழுதுமாறு கூறி சென்றார். அந்த நூலின் பெயர் என்ன? அருணாச்சல கவிராயர் தான் அந்த நூலை எழுதி முடிக்கின்றார். அந்த நூலின் பெயர் சீகாழி பள்ளு. சிதம்பரநாதர் ஒவ்வொரு ஊராக பெயர்ந்து கொண்டு வருகின்றார். அப்படி வரும்போது என்ன செய்கிறார், சிதம்பரத்துல வந்து தங்கும் பொழுது அவர் அருணாச்சல கவிராயர் அவரை வரவேற்று அவரை அங்கே தங்க செய்கின்றார். அப்பொழுது அவர் என்ன செய்கின்றார், பள்ளு பிரபந்தம் பாட ஆரம்பிக்கிறார் சிதம்பரநாதர். அன்று இரவு அதற்கப்புறம் என்ன செய்கிறார், அவர் பிரயாணத்தை தொடங்குகின்றார். என்னால் இதை எழுத முடியல, நீ இந்த நூலை எழுதி முடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி விடுகின்றார். அருணாச்சல கவிராயர் என்ன செய்கிறார், அன்று இரவே என்ன செய்கின்றார், இந்த நூலை எழுதி முடிக்கின்றார். அந்த நூலின் பெயர் சீகாழி பள்ளு. இதனை பார்த்த சிதம்பரநாதர் என்ன செய்கின்றார், அருணாச்சல கவிராயரை சிதம்பரத்திலேயே நீ, அதாவது சீர்காழியிலேயே வந்து தங்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு வேண்டிய வசதிகளெல்லாம் செய்து கொடுத்து அதன் பிற்பாடு இறுதி காலம் வரையிலும் அருணாச்சல கவிராயர் சீர்காழியிலேயே தங்கி இருக்கின்றார்ப்பா. சரிங்களா? அடுத்த வினா, அந்தாதி மற்றும் யமகம் ஆகிய இரு யாப்பு வகைகளின் கலவையாக கொண்ட இலக்கியத்தின் பெயர் என்ன? சித்திர யமக அந்தாதி. இதனை எழுதியவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். அடுத்ததாக, இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன் திருவிசைப்பா பற்றி ஆராய்ச்சி நூலை வெளியிட்ட புலவர் யார்? வாசு செங்கல்வராய பிள்ளை. இப்பதான் நம்ம பார்த்தோம், அவருடைய தந்தையார் நீதிபதியாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், வாத்த சுப்பிரமணிய பிள்ளை. இவர் மாதிரியே இவரும் மிகுந்த தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர். அப்ப பார்த்தீங்கன்னா தன்னுடைய சாகும் தருவாயில் கூட நூலை எழுதி வெளியிட்டவர்ப்பா. அத்தகைய சிறப்புக்கு உடையவர் அவர். எல்லா அதாவது சைவ மத நூல்கள் எல்லாவற்றையும் அவர் ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு நூலாக வெளியிடுகின்றார். அதன்படி அவர் இறுதியாக திருவிசைப்பா என்கின்ற நூலையும் ஆராய்ச்சி செய்கின்றார். சரிங்களா? அடுத்து இஸ்லாமிய தமிழ் அறிஞர் ஷேக் அப்துல் காதர் பாடிய அந்தாதி நூலின் பெயர் என்ன? நாகை அந்தாதி.
திருக்காவலூரில் உள்ள அடைக்கல மாதாவின் பெயரால் எழுந்த நூல் எது? அன்னை அழுங்கல் அந்தாதி. எழுதியவர் வீரமா முனிவர். அருட்பா மருட்பா விவாதத்தில் ராமலிங்க வள்ளலார் தரப்பில் நின்று கண்டனங்களை வெளியிட்டவர் யார்? தொழுவூர் வேலாயுத முதலியார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது ஆறுமுக நாவலர் என்ன செய்தார்? ராமலிங்க வள்ளலார் எழுதிய அருட்பாவுக்கு இது ஒரு பாடலே கிடையாது, இது என்ன எல்லாரும் அவர் அப்படி பாராட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன செய்யறாரு, அது அருட்பா கிடையாது, மருட்பா. மருட்பான்னா என்ன அர்த்தம்? மயக்கம் தருகின்ற கருத்துக்களை கொண்ட நூல் அப்படிங்கிற பொருள்ல வந்து ஆறுமுக முதலியார் நாவலர் சொல்கின்றார். ஆறுமுக நாவலர் யாரு? இலங்கையைச் சேர்ந்த சிறந்த தமிழ் அறிஞர் அவரும். சரிங்களா? அப்பா என்ன செய்றாரு, இல்ல இல்ல இந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுமுக நாவலருக்கு கண்டனங்களை தொடர்ந்து வெளியிட்டு வந்தவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். சரிங்களாப்ப? அடுத்ததாக ஆயுர்வேத ரத்னாகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட புலவர் யார்? மனோன்மணி அம்மையார். அவர் வந்து தற்காலத்தில் வாழ்ந்த ஒரு புலவர். அவர் பார்த்தீங்கன்னாக்கும் மனோன்மணியம் அப்படிங்கிற நூலை வெளியிடுகிறார். இது மருத்துவம் சார்ந்த நூல். சரிங்களா? இந்த நூல் வந்து மிக சிறந்ததாகவும் மருத்துவ குறிப்புகளை, சிறந்த மருத்துவ குறிப்புகளை அடங்கிய நூலாக இருப்பதனால் தமிழறிஞர்கள் அவருக்கு ஆயுர்வேத ரத்னாகரம் என்கின்ற சிறப்பு பெயரை தருகின்றார்கள். இன்று பௌர்ணமி என்று கூறியதால் எழுந்ததாக கூறப்படும் நூல் எது? அபிராமி அந்தாதி. பாடியவர் அபிராமி பட்டர். சரிங்களா? அடுத்ததாக அதாவது தஞ்சை சரபோஜி மன்னர் என்ன செய்கின்றார்? கோவிலுக்குள் வருகின்றார். அப்போது இவர் வந்து என்ன செய்றார், அபிராமி பட்டர் வந்து அந்த அபிராமியினுடைய சிந்தனையில் மூழ்கி இருப்பதனால் கண்மூடி அந்த தியான இதில் இருக்கின்றார். அப்போது சரபோஜி மன்னர் வந்து அவர் கேட்கின்றார், இன்றைக்கு எந்த நாள், என்ன திதி அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். உடனே அவர் என்ன செய்கின்றார், இன்றைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. என்னது நீ பௌர்ணமியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அபிராமி பட்டருக்கு ஆகா இன்னைக்கு அமாவாசையாச்சே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார், அபிராமியின் மீது பாடல் பாடுகின்றார். 100 கயிறு கொட்டி கொண்டு அது ஒவ்வொரு கயிறாக அருந்து வண்ணம் மேலே நின்று கீழே வந்து தீ பிழம்பு தீயினை தோற்றுவித்து அதன் மேல் 100 கயிறு கட்டி கொண்டு அந்த இடத்துல நின்று பாடுகின்றார் அபிராமி பட்டர் அவர்கள். ஒவ்வொரு பாடலாக பாட பாட ஒவ்வொரு கயிறையும் அவரே அறுக்கின்றார். அந்த மாதிரி 100வது பாடல் பாடும்போது இது நான் கூறியது பொய்யாயின் இந்த தீயில் மூழ்ந்து மாழ்வேனாக என்பதுதான் அவருடைய இதுவே கோட்பாடே. அதன்படி அவர் பாடுகின்றார். பார்த்தீங்கன்னாக்கா 70வது பாடல் பாடும் பொழுது பார்த்தோமானால் திடீரென்று அந்த பௌர்ணமியானது, இந்த வெளிச்சமானது தோன்றி அன்றைக்கு பௌர்ணமி தினமாக ஆக்குகின்றது தஞ்சை சரபோஜி மன்னருக்கு. அதன் பிற்பாடு மீதி 30 பாடல்களையும் பாடுகின்றார்.
அபிராமி பட்டர். அப்படி எழுந்த நூல் தான் அபிராமி அந்தாதி. ஆக அமாவாசை வந்து பௌர்ணமியாக ஆக்குகின்றார். இது ஒரு கதை சொல்லுவாங்க. இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, மன்னர் சரபோஜி மன்னருடைய கனவுல வந்து அபிராமி தோன்றி தன்னுடைய காதில் இருக்கின்ற கடுக்கனை தூக்கி எறிவதாக, அந்த தூக்கி எறிந்த அந்த தோடு வந்து நிலவாக தோன்றியதாக, அன்றைக்கு பௌர்ணமி தினமாக தோன்றியதாக என்றும் இன்னும் சிலர் வரலாறு கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து வே ஒன்று என முதல் பாடல் தொடங்கி ஒன்று என்று 100ஆம் பாடல் முடிவடைகின்ற அந்தாதி நூலை இயற்றியவர் யார்? கபிலதேவ நாயனார். அந்த நூலின் பெயர் சிவபெருமான் திருவந்தாதி. அம்மா இதுல என்னம்மா சிறப்பு செய்தி இருக்கு, இந்த நூல் எதுல தொடங்குதுன்னு பாருங்க, எதுல முடியுதுன்னு பாருங்க. சாதாரணமா நம்ம அந்தாதின்னு என்ன சொல்லுவோம், அந்த இதுல தொடங்கி அதுல முடிகிறதுன்னு சொல்லுவோம். ஆனா வே ஒன்றுன்னு தொடங்கி ஒன்றுன்னு முடியுது பாருங்க, இல்லைங்களா அந்த நூல். அதே சமயம் இன்னொரு அடுத்த வினா, ஒன்று உரைப்பீர் என முதல் பாடல் தொடங்கி ஒன்று என 100ஆம் பாடல் முடிவடைகின்ற அந்தாதி நூலை இயற்றியவர் யார்? பரணதேவ நாயனார். அந்த நூலின் பெயர் சிவபெருமான் நூற்றந்தாதி. சரிங்களா? இப்ப இதுல இன்னும் ஒரு சிறப்பு செய்தி என்ன அப்படின்னாக்கும், இந்த கபிலதேவ நாயனார் இயற்றிய சிவபெருமான் திருவந்தாதியானது 11ஆம் திருமுறையில், மொத்த 12 திருமுறை அல்லவா, அந்த 12 திருமுறையில 11ஆம் திருமுறை முழுக்க முழுக்க சிற்றிலக்கியங்கள் அடங்கிய நூல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? இந்த இணைப்பை இணைக்கிறேன்னு பார்த்துங்கப்பா. சரிங்களா? அதே சமயம் இப்ப இந்த நூலானது 11ஆம் திருமுறையில் 22வது நூலாக வைக்கப்பெற்றிருக்கின்றது. சரிங்களா? அதான் வினா 22வதாக அமைத்திருக்கின்றது. அடுத்து இந்த நூலானது பரணதேவ நாயனார் இயற்றிய இந்த நூலானது சிவபெருமான் நூற்றந்தாதியானது அதிலும் 11ஆம் திருமுறையில் வைக்கப்பெற்றிருக்கின்றது, 23வது நூலாக வைக்கப்பெற்றிருக்கின்றது. அதனால் இங்கே வினா 23ஆக அமைக்கப்பெற்றது. சரிங்களாப்பா? இப்ப அடுத்த வினாங்கப்பா, திருமாலின் தச அவதாரங்களில் உலகளந்த பெருமாள் மற்றும் கண்ணன் ஆகிய இருவர் மட்டுமே மீண்டும் மீண்டும் பாடப்பெறுகின்ற அந்தாதி எது? முதல் திருவந்தாதி. இயற்றியவர் பொய்கை ஆழ்வார். இது முக்கியமான வினாப்பா, பார்த்து கொள்ளுங்க. பல முறை தேர்வுல கேட்கப்பட்ட வினா. இதுவும் பார்த்தீங்கன்னா பல முறை தேர்வில் கேட்கப்பட்ட வினா. இந்த அடையாளம் நீங்க நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே 22வது வினாவாகவும் 23வது வினாவாகவும் வைக்கப்பெற்றது. ஏன்னா நமக்கு தேர்வுல கேள்வி கேட்கும் எத்தனாவது நூலாக அப்படிங்கிற போது ஒரு மயக்கம் ஏற்படும். சரிங்களா? அதற்காகத்தான் இவ்வாறு அமைக்கப்பட்டது. அடுத்த வினா, ஏம சாபாநாத மான்மியம் என்னும் நூலை தமிழ் மொழிபெயர்த்தவர் யார்? சபாபதி நாவலர். இது வந்து வடமொழி நூல். இதனை தமிழில் சிதம்பரம் சபாநாத புராணம் என்று சபாபதி நாவலர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். சரிங்களாப்ப? அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்க சிற்றிலக்கிய வகையான அந்தாதி பற்றிய பெரும்பாலான வினாக்கள், அந்த கருத்துக்கள் கொண்ட வினாத்தாள் நம்ம பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய சிற்றிலக்கிய வகை தொடர்பான பதிவுகள் இருக்கின்றனப்ப, அவற்றையும் இணைக்கின்றேன். அதே சமயம் பக்தி இலக்கியம் தொடர்பான மாதிரி வினாத்தாள் பதிவுகள் இருக்கின்றனப்ப, அவற்றையும் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். நிச்சயமா இந்த வினாத்தாள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்ப்பா. சரிங்களா? உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.